தேர்தல் அறிவிப்பு வந்தவுடனேயே எந்த புதிய முன்னேற்றத்திற்கான திட்டங்களையும் நீங்கள் வகுக்கக்கூடாது என்று சொல்கின்ற தேர்தல் விதிமுறை அது நியாயம்தான். இல்லை என்று சொன்னால் தேர்தல் அறிவிப்பு வந்ததையுமே ஆளுகின்றவர்கள் ஐநூறு வாக்குறுதிகளை தருவார்கள், வாக்குகளை அள்ளி சென்று விடுவார்கள். ஆகவேதான் ஒரு தேர்தல் இருந்தது என்று சொன்னால், ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு தேர்தல் இருக்கும் என்று சொன்னால், அடுத்த நாலரை ஆண்டுகளுக்கு முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே பேசுகின்ற நாடாக நாம் மாறுவோம். சீர்திருத்தங்கள் வராமல் சமுதாயத்தை சீர்படுத்துவது என்பது கடினம். ஆனால் அந்த சீர்திருத்தங்கள் சமுதாயத்தின் நலனை மட்டுமே மனதிலே கொண்டதாக இருக்க வேண்டும். அது விவாதத்துக்குரியதாக இருக்க வேண்டும். விவாதித்து முடிவெடுத்த பின் அதை மாற்றுவதாக இருக்கக்கூடாது. அதை உண்மையான உணர்வோடு அமுல்படுத்துவதாக அது இருக்க வேண்டும். இந்த காலத்திற்கும் அது சரியானதுதான். ஆனால் சரியில்லாதவற்றை சரி செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல மனப்போக்கை உடையவர்களாக நாம் மாற வேண்டும். இது போன்றெல்லாம் வந்தால், கிரிமினல் குற்றங்கள் வந்தால், நாளைக்கு டிஐஜி என் மீது ஒரு கிரிமினல் வழக்கை போட்டுவிட்டார் என்று சொன்னால், அதை நான் எப்படி அந்த குற்றத்தை செய்யவில்லை என்று நிரூபிப்பது என்கின்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எழக்கூடியது தான். ஆனால் அந்த டிஐஜி பொறுப்பில் இருக்கின்றவர்கள், டிஜிபி பொறுப்பிலே இருக்கின்றவர்கள், யார் மீது வழக்கு போடுகின்றோமோ அவன் உண்மையான குற்றவாளி என்பதை நாம் உணர்ந்துதான் அந்த வழக்கை போட வேண்டும். நமக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்க்கக்கூடாது. அரசியல் தலைமைகள் என்னை விமர்சித்தவர்கள் என்று பார்க்கக்கூடாது. அவன் செய்த தவறு என்ன, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும், சமூகத்தின் எந்த உயரத்திலே இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு மனமாற்றத்தை அது தரும். அந்த வழியிலே நாம் எடுத்து வைத்திருக்கின்ற முதல் அடிதான் இந்த மூன்று புதிய சட்டங்கள். இன்னும் பல மாற்றங்களை நிச்சயமாக வரும். அது நல்லவர்களை காக்கும், நல்லதொரு சமுதாயத்திற்கு அடித்தளமாக அமையும்.